இப்போ 100 கோடி தாண்டி இருக்கு. இன்னும் இந்த படம் வந்து எத்தனை பாகங்கள் நீங்க எடுக்க போறீங்க? இன்னும் எத்தனை கோடி நீங்க வந்து எதிர்பார்க்குறீங்க? இந்த யூனிட்டுக்கு வந்துட்டு நீங்க என்ன கிஃப்ட் தர போறீங்க? அடுத்து இதை தமிழ்ல டப் பண்ண டப்பிங் டைரக்டர் ஆர்பி பாலா, அவரை பத்தியும் சொல்லுங்க.
பாலா சார் வந்து எங்களுக்கு ஆக்சுவலி இப்போ வரிசையாக I think we been collaborating. அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. அவர் இருந்தால் அவர் பார்த்துப்பாரு. அவர் அது ஒரு ஆக்சுவல் ஸ்ட்ரெயிட் தமிழ் படத்தோட அதே ஃப்ளேவரில் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்குது. So thank you Bala sir. Actually forgot mention நாங்கள் ஸ்டேஜில். Thank you sir, நீங்கள் தான் ரிமைண்ட் பண்ணீங்க. பட் கண்டிப்பாக we will always, I think, collaborate. நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி பாலா சார் பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். அவர் கண்டிப்பாக ரொம்ப பேஷனட்டாக பண்ணுவார். I think that is important. இந்த படத்தில் எல்லாருமே எல்லாமே பேஷனட்டாக தான் பண்ணியிருக்காங்க. இது இப்போ நம்ம I think முதல்ல பிளான் பண்ணியிருக்கிறது ஃபைவ் பார்ட்ஸ். அது இன்னும் க்ரோ ஆகாம தெரியாது, because இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்குது. அவ்வளோ இந்த ரிசப்ஷன் பார்த்ததுக்கப்புறம் I think இப்போ நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆனால் I think இது ஒவ்வொரு படமாக இது பெருசாக பெருசாக ஆக போகுது. ஸோ I think நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஆனால் இந்த ப்ராஃபிட் வரும்போது definitely we will share it with our team. ஏன்னா அவங்க தான் டிசர்வ் பண்ணுறாங்க. பட் இவ்வளோ, ஐ மீன், இந்த சந்தோஷம் இது எப்படி சொல்ல எனக்கு தெரியாது. ஏன்னா இவ்வளோ அக்செப்டன்ஸ் வரும் எனக்கு தெரியல, யாரும் எதிர்பார்க்கல. இப்போ நம்ம சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தாலும் எல்லாரும் எல்லா இடத்துலையும் இந்த படத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நான் எவ்வளோ படத்தில் நடிச்சிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு கிரேஸ், ஒரு லவ் நான் பார்த்தது இல்லை. So I think the film is really connected. அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசாக இருக்கு. இனி வரப்போகிற பார்ட்ஸ் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் படத்தில் ஆக்சுவலி there zero expectation. நம்ம டீசர் ட்ரெயிலர் போடும்போது கூட யாருக்கும் ஒன்றும் அவ்வளோ புரியல. அந்த ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டேக்கு அப்புறம் தான் I think it took off. அந்த இது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு இண்டிபெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் படம் மாதிரி தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் இது இவ்வளோ ரீச் ஆகணும் எனக்கு யாரும் எதிர்பார்க்கல. இது ஆக்சுவலி எங்கள் ஊர் நம்ம கேரளா ஃபோக்லோர் இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம அந்த ஆடியன்ஸ்க்காக தான் மனசில் வச்சோம். ஆனால் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, எல்லாருக்கும் அது கனெக்ட் ஆகுது. அதுவே ஒரு பிளெஸிங் இந்த படத்துக்கு. I think ரொம்ப நல்ல எனர்ஜிஸ் இருந்தது. இதில் ஒர்க் பண்ணுற எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவான, ரொம்ப நேர்மையான, ரொம்ப good good human beings, great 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 people. As a producer எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருந்தது. Actually there was no clashes, no ஒரு வித டாக்ஸிக் எனர்ஜி ஒன்றுமே இல்லாமல் எல்லாருமே அவங்கவுங்க படமாக பார்த்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் அவ்வளோ ஆசையாக ஹாப்பியாக ஒர்க் பண்ண படம் இது. ஸோ இந்த வெற்றி இதை டிசர்வ் பண்ணுறது இதில் ஒர்க் பண்ண எல்லாரும் தான். Of course I'm very lucky to with producer.
இன்னும் I hope we get to do more cinema like this. We'll do more parts of Lokah. இப்போ எப்பவும் கொடுத்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். And very sorry for this delay. இது என்னன்னு தெரியல. நாங்கள் இந்த சிட்டி ஜம்பிங் பண்ணும்போது எப்பவுமே சம் அன்ஃபோர்சீன் டிலே இருக்குது. வெரி வெரி சாரி, நீங்கள் ரொம்ப வெயிட் பண்ணீங்க. And I'm sure you're ready to get into like <laughs> Q&A session. So I'll stop here. Thank you, thank you, press and media.